The Global Talk.
அன்பார்ந்த global உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் முதலாம் திகதி. முதல் செய்தியாக ஈரானில் நடந்த சம்பவம் ஒன்றை பார்ப்போம். ஈரானில் இராணுவ பிரிவில் கடமையாற்றி வந்த ஒரு இராணுவ அதிகாரி ஒருவர் ஈரான் அரசாங்கத்தினாலேயே தூக்கிலிடப்பட்டுள்ளதாக இந்த செய்தி கிடைக்கின்றது. அந்த செய்தியை பற்றி விரிவாக பார்த்தால், ஈரானில் உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக ஈரானுக்குள் அதிக இராணுவத்தில் உள்ள உயர் பிரிவு அதிகாரிகள் மற்றும் ஈரானிய விஞ்ஞானிகள் ஈரானுக்குள்ளேயே சுட்டுக் கொல்லப்படும் சம்பவங்கள் பதிவாகின்றது. இஸ்மாயில் ஹனியா மரணித்திருந்த அந்த ஒரு டென்ஷனான நிலைமையில கூட ஈரானில் இருக்கிற இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய பூத உடலை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில், அதாவது கத்தார் நாட்டுக்கு அனுப்புவதற்கு முன்னமே ஈரானில் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஈரானுக்குள்ள ஒரு பதட்டமான நேரம். அந்த காலத்துக்குள்ளேயே ஈரானில் உள்ள சில இராணுவ அதிகாரிகள் ஈரானுக்குள்ளேயே இனம் தெரியாதவர்களால துப்பாக்கி வேட்டுக்கள் நடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் யார் செய்வார்கள் என்று ஈரானுக்கு நன்கு தெரியும். அதாவது ஈரானுக்குள்ளேயே சிலருக்கு காசி கொடுத்து இந்த மாதிரி விடயங்களை நடத்தி வாரது இஸ்ரேலுடைய மொசாட் என்பது ஈரானுக்கு நன்கு தெரியும். ஆனால் அவற்றை மிக சரியாக ஐடென்டி பண்ணி கைது செய்ய முடியாத நிலைமை தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. இவ்வாறான நிலையை இல்லாமலாக்குவதற்காக ஈரானில் உள்ள ஐஆர்ஜிசி அமைப்பினால் ரகசியமாக ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழு ஊடாக ஈரானுக்குள் பல்வேறு தேடல்கள், புலனாய்வுகள் முடுக்கிவிடப்பட்டது. ஆனால் இவ்வாறான ஒரு பெரிய நடவடிக்கைகளில் ஈரானுக்குள் எவருமே கைது செய்யப்படவில்லை. நியமிக்கப்பட்ட அந்த விசேட குழு ஈரான் அரசாங்கத்திடம், அதாவது ஈரான் ஐஆர்ஜிசி அமைப்பிடம் சுமார் ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் நடத்திய தேடுதலில் இவ்வாறான சந்தேகிக்கக்கூடியவர்கள் கூட எங்களுக்கு புலப்படவில்லை, இஸ்ரேலோடு சம்பந்தப்பட்ட எவரும் ஈரானுக்குள் இல்லை, அதாவது இஸ்ரேலுக்காக வேவு பார்க்கும் உளவு பார்க்கும் ஒரு தனிப்பட்ட மனிதர்களோ அல்லது ஒரு குழுவோ ஈரானுக்குள் இல்லை என்று அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். பின்னர் உயர்மட்டமோ இவ்வளவு தேடியுமா இல்லை என்று அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இத்தனை கொலைகள் நாட்டுக்குள் நடக்குது, இவ்வளவு பெரிய இராணுவ கட்டமைப்பு நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம், ஆனா எங்களுக்குள்ளேயே புகுந்து எங்களையே கொலை செய்கிறவங்களை இன்னுமா இனம் காண முடியல என்று சொல்லி ஈரான் ஐஆர்ஜிசியுடைய உயர்பீடம் இன்னொரு ரகசிய குழுவை அமைத்து ஏற்கனவே புலனாய்வு செய்வதற்காக ஒப்படைக்கப்பட்ட குறித்த இராணுவ கூட்டத்தை பின்தொடர்ந்து அவர்களை பற்றிய முழு தகவல்களையும் தருமாறு கேட்கப்பட்ட போது முதலாவது ஆய்வுக்காக சென்ற உயர்மட்ட இராணுவ குழுக்களில் உள்ள பலர் இஸ்ரேலிடம் பணம் வாங்கி இஸ்ரேலுக்காக ஈரானுக்குள் உளவு பார்த்து ஈரானுடைய ரகசிய தகவல்களை, அதாவது இராணுவ உயர்பீடம் அதிகாரிகள் தங்கியுள்ள இடம், அவர்கள் செல்லும் இடம் மற்றும் ஈரானிய விஞ்ஞானிகள் அவர்களுடைய நடவடிக்கைகள் போன்ற சகல தகவல்களையும் மிக கச்சிதமாக திரட்டி இஸ்ரேலுக்கு அனுப்பியதை அந்த இரண்டாவதாக நியமிக்கப்பட்ட அந்த குழு கண்டுபிடித்தது. பின்னர் அந்த குறித்த இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் எல்லாம் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வகையிலே அவர்களில் ஒருவரை சென்ற ஓரிரு நாட்களுக்கு முன் தேச துரோகி என பட்டம் சூட்டப்பட்டு நடுவீதியில் ஈரானிய அரசாங்கத்தினால் தூக்கிலிடப்பட்டார் என்ற செய்தி கிடைக்கப்பட்டுள்ளது.
இது இவ்வாறு இருக்கலும் ஈரான் தற்போது இருபத்தி நான்கு அணுகுண்டுகளை தயாரிக்கக்கூடிய திறனை பெற்றுவிட்டதாக, அதாவது அணு செறிவூட்டலின் இருபத்தி நாலு அணுகுண்டுகளை தயாரிக்கும் கட்டத்தை ஈரான் அடைந்துவிட்டது என்று சர்வதேச அணு கண்காணிப்பு நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த வகையில் இஸ்ரேலில் அவசரமாக கூட்டப்பட்ட போர் அமைச்சரவையில் அமெரிக்க அரசாங்கம் குறிப்பிடுவது போல அறுபது நாள் யுத்த நிறுத்தத்தை காசாவோடு நாம் செய்து கொண்டு ஈரானுக்கு இந்த அணுகுண்டு சம்பந்தமாக தகுந்த பாடம் எடுக்க வேண்டும் என்று இன்று போர் அமைச்சரவையில் பேசப்பட்ட விடயம் வெளிவந்துள்ளது. அதாவது ஈரான் அணுகுண்டை செய்துவிடக்கூடாது என்பதற்காக ஈராக்கில் முன்பு தாக்கப்பட்டது போல லயன்ஸ் ஆஃப் ஜூடோ என்ற ஒரு அதிரடி திட்டம் ஒன்றை உருவாக்கி ஒரு சில மணி நேரங்களுக்குள் ஈரானில் காணப்படும் அனைத்து அணு கட்டமைப்புகளையும் சிதறடிக்க வேண்டும். இதற்கு பிறகு அணு சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கைகளையும் அவர்கள் செய்துவிடக்கூடாது என்று இந்த அமைச்சரவையில் பேசப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலுக்கு முழு ஆதரவையும் பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் வழங்கும் என்று இந்த கூட்டத்தில் பேசப்பட்டுள்ளது. பாருங்கள் சகோதரர்களே, நேற்று முன்தினம் தான் இந்த பிரான்ஸ் காசாவை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப் போகிறேன், இஸ்ரேலுக்கு எதிராக நான் நடவடிக்கை எடுக்கப் போகின்றோம் என்றெல்லாம் பேசி ஐரோப்பிய யூனியனை கூப்பிட்டு வாக்கெடுப்பும் செய்து வெற்றியும் கண்டனர். இந்த செய்தி சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்ட விடயம். ஆனால் இன்று பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் நாங்கள் ஈரானை தாக்கப் போகிறோம், அதாவது அவர்களுடைய அணுகுண்டு உலகத்துக்கு அச்சுறுத்தல் என்று வெளிப்படையாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளனர். அதுவும் இந்த பிரான்ஸ் கருத்து கூறும் போது நாங்கள் நெத்தன்யாகுடைய கொள்கையிலே உறுதியாக இருக்கின்றோம், நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்டு அந்த லயன்ஸ் ஆஃப் ஜூடோ என்ற ஈரான் மீது, ஈரானின் அணு திட்டங்கள் மீது தாக்கப் போகும் திட்டத்துக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவளிக்கப் போகிறோம் என்று பிரான்சிய ஜனாதிபதி கூறிய விடயம் இன்று செய்திகளாக வெளிவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஈரானோ தக்க பதிலை இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளது. அதாவது நீங்கள் எந்த ஜூடோவையும் கொண்டு வாருங்கள், நீங்கள் ஈரானை தாக்கினால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவு சில சம்பவங்கள் நடக்கும் என்று ஈரான் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஈரானின் சில வான்பரப்புகள் தற்போது அவசரமாக மூடப்பட்டுள்ளது என்ற செய்தியும் கிடைக்கப்பெறுகிறது. அடுத்த செய்தியாக சகோதரர்களே, சவுதி அரேபியாவுக்கு அடுத்ததாக இந்த முகமூடி அணிந்த இளைஞர்கள் குழு தற்போது எகிப்திலும் உருவாகிவிட்டது என்ற செய்தி கிடைக்கப்பெறுகிறது. இந்த எகிப்தில் உள்ள முகமூடி அணிந்த இந்த இளைஞர் குழு எகிப்து நாட்டுடைய தற்போதைய ஜனாதிபதியான அப்துல் ஃபத்தாஹ் சிசியை பார்த்து கடுமையான எச்சரிக்கைகளை விடுப்பதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. அப்துல் ஃபத்தாஹ் சிசி, நீ இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய அடிமை, நாட்டுடைய பொருளாதாரத்தை குட்டி சுவராக்கி விட்டாய் என்று குறிப்பிட்ட இந்த முகமூடி அணி எகிப்திய இராணுவத்தை பார்த்து, நீங்கள் அப்துல் ஃபத்தாஹ் சிசியுடைய படையாக இருக்காமல் எகிப்தியுடைய படையாக, எகிப்தின் பாதுகாப்புக்குரிய படையாக மாறுங்கள் என்று அவர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். மேலும் இளைஞர்கள் எங்களோடு சேருங்கள் என்ற ஒரு அறைகூவலையும் இந்த முகமூடி அணிந்த எகிப்திய குழு செய்தி வெளியிட்டுள்ளது. இறுதியாக சகோதரர்களே, இந்த டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் ஊடகவியலாளர் மத்தியில் பேசும்போது, நாங்கள் உக்ரைனுக்காக வழங்கிய ஆயுதங்கள் பல லட்சம் கோடி டாலர்கள், இத்தனை கோடி டாலர்கள் இந்த உக்ரைனுக்காக வழங்கப்பட்டது அமெரிக்காவுக்குரிய மிகப்பெரிய இழப்பாகவே நான் கருதுகிறேன். எனவே இவ்வாறு வீணடிக்கப்பட்ட பணத்தை நான் இரண்டே மணித்தியாலத்தில் சவுதி அரேபியா, கத்தார், யுஏஇ போன்ற நாடுகளிடமிருந்து மறுபடியும் மீள பெற்றுவிட்டேன். மேலும் இலவசமாக பெருமதிமிக்க விமானம் ஒன்றையும் பரிசாக பெற்று நான் அமெரிக்காவுக்கு திரும்ப வந்துவிட்டேன். எனவே இலவசமாக எனக்கு தந்த இந்த விமானத்தை நான் அமெரிக்காவுடைய விமானப்படைக்கு அன்பளிப்பு செய்கின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்ட செய்தி ஊடகங்களில் காணப்படுகிறது. எனவே இது சம்பந்தமான உங்களுடைய அழகிய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என்று குறிப்பிட்டு மேலும் முக்கிய செய்திகள் கிடைக்கும் போது அவ்வப்போது சுருக்கமாக அவற்றை தொகுத்து உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம். இது global நூலக global டாக் நிகழ்ச்சி.